ஜனநாயக புலிகள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான தோழர் தாயுமானவன் அவர்களை தன்னுடைய உரையை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அழுத்தமாக தோழர்கள் சுருக்கமாக தன்னுடைய உரையை பதிவு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மை எல்லாம் தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தான். யூத மக்களை வழிநடத்த இயேசுநாதர் பிறந்தான். மனித குலத்தை செம்மைப்படுத்த புரட்சி லெனின் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என மண்டேலா பிறந்தார். தலித்துகள் தலைநிமிர புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தார். ஈரோட்டு எரிநெருப்பாய் ஈவேரா பிறந்தார். இந்த தமிழ்நாட்டு மக்களை காக்க எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பிறந்தார் என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன். இன்றைய நிகழ்வு என்பது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்திட, சாதி வெறியர்களின் கூட்டத்தை அடக்கிட கண்டித்த ஆர்ப்பாட்டம். இதற்கு தலைமையேற்றிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர், நம்முடைய என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய மிசா ரவிச்சந்திரன் சாம்பவர், தலைவர் வீர சாம்பவர் படை அவர்களே, தொகுப்புரை ஆற்றியிருக்கின்ற RB Bheemkumar, Bhim India அமைப்பின் தலைவர் அவர்களே, மற்றும் இரா மு அருண்குமார் பொதுச் செயலாளர் தயா அமைப்பு அவர்களே, நோக்க உரையாற்றிய அன்புக்குரிய தோழர் இரா தமிழ்ச்செல்வன் அவர்களே, தலைவர் தாயக மக்கள் கட்சி, மேலும் இங்கே வந்திருக்கின்ற கோரிக்கையும் கண்டனமும் உரையாற்றும் தலைவர்கள் தோழர்கள், தலைவர் தமிழக மக்கள் புரட்சி கழகத்தின் தோழர் அரங்க குணசேகரன் அவர்களே, அண்ணன் குடந்தை அரசன் அவர்களே, அண்ணன் மதி பறையனார் அவர்களே, மு முருகேசன் அவர்களே, AM Parthiban அவர்களே, நிலவழகன் அவர்களே, போ மு இரணியன் அவர்களே, சாதி ஒழிப்பின் முன்னணி பொதுச் செயலாளர் தோழர் இரா ரமணி அவர்களே, அண்ணன் கோலடி பாரதி அவர்களே, புதுக்கோட்டை சசிகுமார் தலைவர் புதிய சமத்துவ கட்சி அவர்களே, தலைவர் தலித் விடுதலை இயக்கம் கருப்பையா அவர்களே, குடந்தை தமிழினியன் அவர்களே, இளவரசன் கருணாநிதி அவர்களே, ராஜேந்திரன் வழக்கறிஞர் அவர்களே, இலா மெய்யப்பன் அவர்களே, இன்னும் நிறைய பேர் இருக்கிறது, மன்னிக்கவும். இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது 1989களில் கொண்டு வரப்பட்டது. பின்னாளில் 2019இல் அமெண்ட்மெண்ட் செய்யப்பட்டது. இந்த அமெண்ட்மெண்ட்டில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சில மேற்கோள்களை சுட்டிக்காட்டி அதில் இருக்கின்ற தவறுகளை திருத்தும்படி மத்திய அரசுக்கு அன்று அறிவுறுத்தியது. அதன் என்ன நோக்கம் என்றால், இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் விசாரிக்கின்ற அதிகாரி, விசாரணை அதிகாரிகள் முதலில் வந்து நம்முடைய சிட்டியானா நம்ம அசிஸ்டன்ட் கமிஷனர் சொல்லுவோம், ஏசி. இதை நீங்க மப்சல் ரூரல் போயிட்டீங்கன்னா அந்த பக்கம் டிஎஸ்பி இவங்க ரேங்க்ல தான் விசாரிக்க முடியும். இப்படிப்பட்ட அதிகாரிகள் அவர்களை இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகி அலிகேட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அந்த இது வச்சு அந்த உரமுக்குள்ள இதுக்குள்ள வரல. அப்ப திருப்பி அந்த அமெண்ட்மெண்ட்ல சொல்றாங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு இந்த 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 வழக்க இந்த இந்த வழக்குடைய இதையே வந்து மாற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆளும் வர்க்கம் அது யார் என்ன சொல்கிறோ, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு கைப்பாவை மாதிரி யார் ஒன்னா செய்வாங்க. அது அண்ணா திமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எங்களுக்கு தெரிஞ்சு முன்னாடி இருந்த காங்கிரஸ் இப்படி எங்களுக்கு தெரியாது. நாங்க எங்களுடைய வயதுக்கு, என்னுடைய வயதுக்கு திமுக அண்ணா திமுக மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில திமுக மீதும் சரி அண்ணா திமுக மீது எந்த விதமும் கிடையாது. ஆனால் என் மக்களை, என்னை விட என் நாடு பெரியது, என் நாட்டை விட என் சமூகம் பெரியது. அதனாலதான் சொல்கிறேன், இந்த பிசிஆர் ஆக்ட் என்பது எல்லாரும் சொல்லுவாங்க பிசிஆர் ஆக்ட், இது வந்து பிசிஆர் ஆக்டே கிடையாது. முதல்ல பிசிஆர் என்றால் புரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரூல், அதுதான் பிசிஆர். ஆனால் இதன் உண்மையான பெயர் அகில இந்திய அளவிலே SC/ST act. அதாவது அண்ணா ஆம்ஸ்ட்ராங் சொன்ன வார்த்தை இது எங்களுக்கு. நீங்க இந்த வழக்கறிஞர்கள், கற்றறிந்த வழக்கறிஞரான நீங்களே SC/ST act என்று இதை சொல்லாமல் நீங்கள் பிசிஆர் ஆக்ட் பிசிஆர் என்று சொல்கிறீர்களா என்று எங்களை கண்டிப்பார். சில சமயங்களில் எங்களை மனிதராக்கிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை கண்டித்து பல்வேறு அமைப்புகள் தமிழகத்திலே தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். இங்கே தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்தி சிரித்திருக்கிறது என்று ஆளும் திமுகவை நான் தனிப்பட்ட முறையில் குற்றம் சாட்ட மாட்டேன். ஒட்டுமொத்த மக்களின் குரலாய் தான் நான் இங்கே ஒலிக்கிறேன். ஏதோ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் யாருக்கும் தெரியாத ஒரு தலைவர், ஒரு சந்தை தலைவர் அப்படி என்று நினைத்து அவரை நீங்கள் தொட்டுவிட்டீர்கள். இதனுடைய தாக்கம் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஏறத்தாழ 2000 கோடி. அந்த 2000 கோடி மக்களிலும் குறிப்பாக தமிழகத்தில் 2 கோடி மக்கள், அந்த 2 கோடி பட்டியலின மக்களின் வாக்கு வங்கி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் ஏதோ ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் மட்டும் என்று நினைத்து விடாதீர்கள். அவர் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தில் குறிப்பாக 2 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு பேரினம், பறையர் பேரினத்தின் ஒரு அசைக்க முடியாத ஒரு சமூகத்தின் தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர்களை நீங்கள் தொட்டது, நீங்கள் யாரை பாதுகாக்க அந்த சிபிஐ வேண்டாம் என்று தடுக்கிறீர்கள். 2 முறையும் நீங்கள் மேல்முறையீடு செய்கிறீர்கள், மூன்றாவது முறையும் நீங்கள் அதில் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் அது நிரந்தரம் அல்ல. மேலும் மேலும் இங்கே இருக்கின்ற அத்தனை தலைவர்கள் பேச இருப்பதனால் இந்த வன்கொடுமையை மட்டும் நான் சொல்லி முடிக்கின்றேன். வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஏறத்தாழ ஒருவர் மீது அந்த SC/ST act case போடணும்னா 35,000 ரூபாய் செலவாகும் காவல்துறைக்கு. இந்த 35,000த்துல எப்படி இதை வந்து ஈடுகட்டுவாங்க? அப்ப என்ன பண்றாங்க, உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட ஒரு பறையர் சமூகத்தையோ அல்ல தேவேந்திர குல சமூகத்தையோ அல்ல அருந்ததி சமூகத்தையோ சார்ந்தவங்க போய் ஒரு SC/ST case கொடுத்தா போலீஸ் எடுத்துருவாங்களா?
நிச்சயமா இல்ல. அந்த எந்த கிராமத்தில், குறிப்பாக நகர்ப்புறங்களில் அந்த SC ST act என்பது குறைவுதான். ஏன் என்று சொன்னால் இங்கே அவேர்னஸ் அதிகம், இங்கே விழிப்புணர்வு அதிகம். இந்த சென்னையை கட்டி மாவீரன், சென்னையை கட்டியாண்ட மாவீரன் இங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இருந்த காரணத்தினால் பட்டியலின மக்களை தொட பயந்தார்கள். இன்றைக்கு அவர் இல்லை என்றதனால் குளிர் விட்டு போய்விட்டது ஒவ்வொருவருக்கும். பாதிக்கப்பட்ட மக்கள் காவல்துறையில் போய் நிற்பார்களா? நிற்க மாட்டார்கள். எங்க போவார்கள்? நீதிமன்றம் போவார்களா? இல்லை. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவரிடம் வந்து முறையிடுவார்கள், அண்ணா எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்ன? அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சட்டப்படி அவர் நடவடிக்கை எடுப்பார். ஒவ்வொரு எத்தனை ஆய்வாளர்கள் மீது, எத்தனை காவல்துறை அதிகாரிகள் மீது SC ST ஆக்டில் நாங்கள் இங்கே மனித உரிமை ஆணையத்தில் புகார் செய்திருக்கிறோம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம், தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லை என்பது இவர்களுக்கெல்லாம் சாதகமாகிவிட்டது. இன்னொரு சிறிய ஒரு விஷயத்தை கூறி விடைபெறுகிறேன். இப்பொழுது தொடர்ந்து தமிழகத்தில பட்டியலின மக்கள் போய் புகார் செய்யும் போது SC ST ஆக்ட்ல யாருமே நடவடிக்கை எடுப்பது இல்லை. அது வந்து திமுக ஆட்சியில, நான் ஏற்கனவே அண்ணா திமுக ஆட்சியில இருந்தது, இப்ப கொஞ்சம் அதிகமாயிடுச்சு அண்ணா திமுக ஆட்சியில. ஏன்னா இங்க எவன் அடிச்சாலும் இங்க கேட்கக்கூடாத ஒரு சமூகம் தான் இந்த பட்டியலின சமூகம். ஆனால் பட்டியலின சமூக தலைவர்கள் யாருக்காக வந்து நிற்பார்கள்? அவர்கள் குறவனுக்கு பிரச்சனை என்றால் அவர்கள் நிற்பார்கள், பறையனுக்கு பிரச்சனை என்று வந்தால் நிற்பார்கள், வன்னியனுக்கு பிரச்சனை என்றால் நிற்பார்கள், நாடாருக்கு பிரச்சனை என்றால் நிற்பார்கள். நாங்கள் சாதி பார்ப்பதே இல்லை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்கக்கூடியவர்கள் பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்த தலைவர்கள். இப்படிப்பட்ட பெரும் தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார். எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்த தோழருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.